வணக்கம் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த உலகத்தில் இவ்வளோ காரியத்தை செஞ்சு முடிச்சிருக்கிறீங்க, ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க. சில நேரம் நம்ம என்ன செய்யணும் என்றால், என்னால் முடியலங்க, எல்லாம் கடவுள் தான், அவர் தான் செய்யணும், அவர் தான் செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாருமே முடங்கி போகிறார். நான் சொல்கிறேன் பாருங்க, கடவுளால் என்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செய்து முடிச்சிட்டார். இப்போ உங்களால் செய்ய முடியும் தான். ஏன்னா கடவுள் இந்த உலகத்தை படைச்சு 3 உலகம், கடல் உலகம், வான் உலகம், இந்த பூமி உலகம், 3 உலகத்தை படைத்து நம்ம கரத்தில் கொடுத்து இதை வந்து நம்ம ஆளுகை செய்ய முடியாத வைத்திருக்கிறார். அதனால உங்களால் கூடாது எதுவுமே கிடையாது, உங்களால் எல்லாம் ஆகும் என்று தேவனே சொல்லியிருக்கிறார். அப்போ உங்களால் ஆகும். அப்போ உங்களால் ஆகுனா என்ன பண்ணணும்? முதல்ல உங்களை நீங்க நம்ப ஆரம்பிங்க. என்னைக்கு உங்களை நீங்க நம்ப ஆரம்பிக்கிறீங்களோ, கடைசி எல்லைக்குள்ளாக நீங்க பாட்டம் தோல்விக்குள்ளாக போனா கூட சரிங்க, நீங்க முடங்கி போக மாட்டீங்க, சோர்ந்து போக மாட்டீங்க, டயர்ட் ஆக மாட்டீங்க. கடைசி வரைக்கும் உங்களை நம்புறதை மட்டும் விட்டுடாதீங்க. எல்லாரும் கடவுளை நம்புறாங்க, ரைட், ஓகே. ஆனா உங்களை நீங்க நம்பணுமே. உங்களை நீங்க நம்பிட்டீங்கன்னா ஒருபோதும் இந்த உலகத்துல நீங்க டயர்ட் ஆக மாட்டீங்க. எந்த விதத்திலும் நான் மேலே வருவேன், டாப்ல வருவேன். என்னுடைய வியாபாரம், என்னுடைய பிஸ்னஸ், என்னோட கான்ட்ராக்டரி, என்னுடைய வேலை ஸ்தலம், என்னுடைய ஜாப், என்னுடைய எஜுகேஷன், விசேஷமா என்னுடைய ஊழியங்கள், சபைகள் எல்லாம் வேற லெவலில் வரும்னு நீங்க எண்ண முடியும். அதனால உங்களை நீங்க நம்புங்க. அப்படி நம்பும் போது என்ன உண்டாகுது என்றால் உங்கள் பொசிஷன்கள் மாறுகிறது. நீங்க டெவலப்மெண்ட் ஆகுறீங்க. டெவலப்மெண்ட் ஆகும்போது தேவன் என்ன பண்றார் என்றால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை உலக நாடுகளுக்கு கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.